வணக்கம். கோயம்புத்தூர் ராம் நகர்ல விவேகானந்தர் ஸ்ட்ரீட்டும் சென்குப்தா ஸ்ட்ரீட்டும் சேர்ற அந்த கார்னர் ஜங்ஷன்ல டீ டைம்ங்கிற ஒரு பில்டிங்ல மேல மாடியில இந்த மாதிரி neetcoaching சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த neetcoaching முற்றிலுமே இலவசமா இந்த நீட் ட்ரெயின்டு டீச்சர்ஸே வந்து இதை சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து ரிட்டையர்டான டீச்சர்ஸும் ஒரு நாலஞ்சு டாக்டர்ஸும் சேர்ந்து இந்த மாதிரி ஃப்ரீயா வந்து இந்த கோச்சிங் கிராஷ் கோர்ஸ் 30 நாளைக்கு மே 2ஆம் தேதி வரைக்கும் நம்ம இதை சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். இதை வந்து சுவாமி விவேகானந்தா சேவா கேந்திரம் அண்ட் ஏக்கம் USA மற்றும் சேவா இன்டர்நேஷனலுங்கிற இந்த மூணு இயக்கமும் சேர்ந்து இதை வந்து குழந்தைங்களுக்காக சொல்லி கொடுக்குறாங்க. இதுல என்ன முக்கியத்துவம்னா, தினம் எடுக்கிற சப்ஜெக்ட்க்கு தினம் டெஸ்ட் வைக்கிறாங்க. அது போக கிட்டத்தட்ட 10 மார்க் டெஸ்ட் வைக்கிறாங்க இந்த ஒரு மாசத்துல. இதுல எப்படி வந்து இது யூஸ் ஆகும்னா, முதல் தடவை நீட் அப்பியர் ஆகிற குழந்தைங்க கோச்சிங் எதுவும் போக முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அந்த குழந்தைங்களை இதை பார்ட்டிசிபேட் பண்ணணும். இதுல வந்து ஒரு 1 month we will give a full try. எவ்வளோ தூரம் உங்களை கோச் பண்ணி இந்த நீட் எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்து ஒரு நாக்கு, அது எப்படி எழுதணும், எந்த மாதிரி கேள்வியை வந்து எப்படி அட்டம் பண்ணுங்கிறதுல இருந்து சொல்லிக் கொடுக்குறோம். ப்ளஸ் உங்களை ஒரு 10 தடவை அந்த மார்க் டெஸ்ட் வைக்க வைக்க நீங்க அதுல வந்து you will become better. So அந்த மார்க் டெஸ்ட்டும் இதுல வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் இதுல. அதனால ஃபர்ஸ்ட் டைம் குழந்தைங்களுக்கு 12th முடிச்ச உடனே எழுதுற குழந்தைங்களுக்கு இது மிகவும் உபயோகமா இருக்கும். அது போக ரிப்பீட் பேட்ச் இருந்தாலும் சரி, நீங்க ரெண்டாவது தடவை நீட் எழுதுறீங்கனாலும் நீங்க வந்து எக்ஸாம் மட்டும் கூட எழுதிட்டு போகலாம். இந்த மார்க் டெஸ்ட் மட்டும் வந்து எழுதிட்டு போகலாம். இல்ல டெய்லி நாங்க வைக்கிற சப்ஜெக்ட்ல அந்த டெஸ்ட் மட்டும் வந்து எழுதிட்டு போறதுனாலும் சரி, இது எந்த விதத்துல உங்களுக்கு பயனடையுமோ அந்த மாதிரி தான் இதில் வந்து நாங்கள் டாக்டர்ஸும் ரிட்டையர்ட் டீச்சர்ஸும் உட்காந்து டிசைட் பண்ணி இந்த குழந்தைங்களுக்கு to make it easy, stress இல்லாமல் எடுத்துட்டு போறதுக்கு சில மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸும் இருக்கிறாங்க. அதனால டென்ஷன் ஆகாம குழந்தைங்க இதை போய் ஒரு மாதிரி ஈஸியா ஜாலியா போய் அட்டன் பண்ணிட்டு வர மாதிரி தான் ஒரு சூழ்நிலையை நாங்கள் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ தயவு செஞ்சு குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து விடுங்க. டைம் இல்லை, ஆஃபீஸ் போகணும், அது எல்லா பிஸியும் எல்லாருக்கும் இருந்தாலும் சரி, காலையில் 9லேருந்து சாயந்தரம் வரைக்கும் குழந்தைங்களை ட்ராப் பண்ணி டெஸ்ட்டு எக்ஸாம் எல்லாம் பண்ணி சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் கூப்பிட்டு போங்க. அதே மாதிரி இது வந்து பக்கத்தில் யாராவது தெரிஞ்சவங்க கோச்சிங் போக முடியாத சூழ்நிலையில நல்லா படிக்கிற குழந்தைங்க இருந்தால் அவங்களுக்கு எல்லாமே இதை பாஸ் பண்ணுங்க. இது எந்த நம்பர்ல எங்களை கான்டாக்ட் பண்ணணும்னா 6381263424, 6381263424. இன்னொரு நம்பர் வந்து 6380373956, 6380373956. இந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. எல்லா குழந்தையும் இதுல பயனடையணும். All the best, we will crack நீட்னு ஒரு வெறியோட வந்து உட்காருங்க. நல்லபடியா நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாமுக்கு போற மாதிரி உங்களை தயார் பண்றோம். Thank you.